ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாகவும் பீட்டா அமைப்பிற்கும் மத்திய மாநில அரசுகளுக்கும் எதிராக தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய போராட்டம் வெடித்திருக்கிறது. தன்னெழுச்சியாய் இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் வீதிக்கு வந்து இரவு பகலாக போராடி வருகிறார்கள். இந்த போராட்டத்தில் திரைப்படத்துறையினரும் தங்களை இணைத்துக் கொண்டு ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகிறார்கள். நடிகர் சிவகுமார் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாகவும் பாஜக அரசுக்கு எதிராகவும் குரல் எழுப்பியிருக்கிறார். இது பற்றி சிவகுமார் பேசும்போது, கம்பீரத்துக்கும் அழகுக்கும் பெயர் பெற்ற காங்கயம் காளைகள், நாட்டுப்புற மாடுகள் தமிழ் பண்பாட்டின் அடையாளம். குழந்தைகளைப் போல் அன்பு காட்டி அவற்றை வளர்த்து பராமரித்து இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக மாடு பிடிக்கும் விளையாட்டு தமிழ் மண்ணில் நடந்து வருகிறது. ஸ்பெயினில் மாடு பிடிப்பதென்பது விளையாட்டின் இறுதியில் மாட்டின் முதுகில் கத்திகளை சொருகி நாக்கை வெளியே தள்ளியவாறு அந்த மாடு கீழே விழுந்து இறந்த பின் அதை எடுத்து சென்று உணவாக்குவது. தமிழ்நாட்டில் மாட்டை அப்படி யாராவது கொல்வதை பார்த்திருக்கிறீர்களா? வெளிநாட்டு மாடு இனத்தை இந்தியாவில் திணிக்கும் சதியே இந்த பீட்டா சட்டம். உண்மையிலேயே விலங்கினத்தை பாதுகாக்க இந்த சட்டம் இயற்றப்பட்டதென்றால் ஆங்கிலேயர் காலத்தில் துவங்கி இன்றும் தினம் லட்சக்கணக்கான மாடுகளை ஈவு இரக்கமின்றி கொன்று அதன் இறைச்சிகளை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வதில் இந்தியா முதலிடம் வகிக்கிறது என்பது கோமாதா நம் குலமாதா என்று பசுவை கும்பிடும் பாஜக அரசுக்கு தெரியாதா? பசுவதை தடை சட்டம் இதற்கு பொருந்தாதா? சீரும் சிங்கங்களாக தமிழகமெங்கும் பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் எழுச்சியுடன் போராடுகிறார்கள். மக்கள் நலனுக்காகவே சட்டம். நீதிமன்றம் இதை புரிந்து கொண்டு ஜல்லிக்கட்டு தடை சட்டத்தை உடனே நீக்க வேண்டும் என்று கூறினார் சிவகுமார்.